Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், வியாழக்கிழமை நவம்பர் மாதம் இருபதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, இடுக்கமான வழியை விசாலமாக்குகின்றவர்கள். இன்றைய தியான வசனம் வெளிப்படுத்தல் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். உனக்கு கொஞ்சம் பெலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கைக்கொண்டபடியினாலே. தியானம். இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசியுங்கள். கேட்டுக்கு போகிற வாசல் விரிவும் வழி விசாலமுமாயிருக்கிறது. அதன் வழியாய் பிரவேசிக்கிறவர்கள் அநேகர். ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமாயிருக்கிறது. அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர் என்ற வார்த்தைகளை குறித்து கடந்த கிழமைகளிலே தியானித்தோம். இந்த வார்த்தைகளை நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கூறிய பின்பு அடுத்ததாக எந்த வார்த்தையை கூறியிருக்கிறார் என்பதை கவனித்து பார்த்தீர்களா? நித்திய ஜீவனை கொடுக்கும் இடுக்கமான வாசலை பற்றி கூறிய பின்பு கள்ளத்தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாயிருங்கள், அவர்கள் ஆட்டுத்தோலை போர்த்து கொண்டு உங்களிடத்தில் வருவார்கள், உள்ளத்திலோ அவர்கள் பட்சிக்கிற ஓநாய்கள் என்று கூறியிருக்கின்றார். ஏனெனில் போலியான தீர்க்கதரிசிகள், கள்ள போதனைகளை செய்கின்றவர்கள், ஆண்டவர் இயேசு இந்த உலகத்திற்கு வந்து பரலோகம் சென்றதிலிருந்து கூறப்படாததும் மனிதர்கள் மனதை கவர்ந்து கொள்ளும் புதிய வேத புரட்டான வெளிப்பாடுகளையும் இலகுவான வழிகளையும் குறித்து இனிமையாக பேசுவார்கள். பிசாசானவன் நம்முடைய ஆண்டவராகிய இயேசுவை சோதித்த போது வேத வார்த்தைகளை குறிப்பிட்ட பிரகாரமாக இவர்களும் வேத வார்த்தைகளை தவறான நோக்கத்துடன் சுட்டி காட்டுவார்கள். இடுக்கமென்று ஆண்டவர் இயேசு கூறிய வாசலை இவர்கள் விசாலமாக்கி அநேகரை தங்கள் வசமாக இழுத்துக் கொள்கின்றார்கள். வேதத்தின் கடைசி புத்தகமான வெளிப்படுத்தல் மூன்றாம் அதிகாரத்திலே கூறப்பட்ட லவோதிக்கியா சபையைப் போல நீ நிர்பாக்கியம் உள்ளவனும் பரிதவிக்கப்படத்தக்கவனும் தரித்திரனும் குருடனும் நிர்வாணியுமாயிருக்கிறதை அறியாமல் நான் ஐஸ்வர்யவான் என்றும் திரவிய சம்பன்னன் என்றும் எனக்கு ஒரு குறைவும் இல்லை என்றும் சொல்லுகிறாய் என்ற பிரகாரம் இந்த உலகத்தின் செல்வ செழிப்புகளை தேவ ஆசீர்வாதத்தின் அளவுகோலாய் வைத்திருப்பார்கள். பிரியமானவர்களே, நீங்களோ போலியான போதனைகளுக்கு இடம் கொடாமல் தேவனுக்கு பிரியமான பிலதெல்பியா சபையோரைப் போல கொடுக்கப்பட்ட பொறுப்பிலே உண்மையாயிருங்கள். இயேசுவின் நாமத்தை அறிக்கையிட்டு அவருடைய நற்சாட்சிகளாக வாழுங்கள். அவர் யாவையும் நிறைவாக்கி உங்களையும் நடத்தி செல்வார். ஜெபம் செய்வோம். பரலோக தேவனே, சீர்கேடும் பிரயோஜனமுமற்ற போதகமாய் இருக்கிற விதண்டாவாதங்களுக்கு விலகி தேவ பக்திக்கு ஏதுவானவைகளை பின்பற்றி கிறிஸ்துவின் சாயலிலே வளர எனக்கு கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ஒன்று தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் முதலாம் வசனம்.